Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது கறி லீஃப் சிக்கன். இது வந்து நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம பொடி பண்ணி மசாலாலாம் பொடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சைட் டிஷ் தான் சொல்ல முடியும். நான் சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த கண் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு மூணாவது தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. கருவேப்பிலை மட்டும் இதுக்கு தேவையானது ரொம்ப பெருசாக ஒரு விஷயம் சொல்கிறோன்னா மெயின் கருவேப்பிலை தான் நான் சொல்ல முடியும். இது கருவேப்பிலை வந்து நிறைய குவான்டிட்டி எடுத்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு கப்பு கிட்ட எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு நல்லா வந்து ஒரு கப்பு வச்சுருக்கேன் நான். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், லவங்கம் சும்மா ரெண்டு ரெண்டு வச்சா போதும். இது வந்து பூண்டு நல்லா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, உப்பு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள். இது வந்து நம்ம முந்திரி ரெண்டு பாதியாக உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். இஞ்சி நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சோம்பு. இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி வரைக்கும் ஊற்றுறேன். இந்த தண்ணியில் வந்து நம்ம சிக்கன் வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் சிக்கன் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வைங்க. இந்த தண்ணியிலே வந்து நம்ம கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வேகணும். நல்லா கொஞ்சம் பாயில் ஆகிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம மசாலாலாம் வறுத்துக்கலாம். ரெண்டு பட்டை, லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு சோம்பு. நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக தான் பண்ணணும். நல்லா கருக வைக்காமல் லைட்டாக அந்த மணம் வரும்போதே தெரியும் உங்களுக்கு. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப்பு கருவேப்பிலை. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக அப்படியே மொறு மொறுன்னு வர மாதிரி வறுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம கையில் கொஞ்சம் நல்லா பிடிச்சி இப்படி பண்ணோன்னா நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு சவுண்ட் வரும். நல்லா உதிரியான மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடான பிறகு நம்ம ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம பூண்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் போட்டுடலாம். பொடியாக நறுக்குனது இஞ்சி நல்லா இதில் கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. ஒன்றும் பாதியாக நம்ம முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன், அதை நம்ம இதில் போட்டுடலாம். இது கூட நறுக்குனது பச்சை மிளகாய், கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. நம்ம வேக வச்சு தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். தண்ணி தனியாக கறி தனியாக வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் இதுலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இது கொஞ்ச நேரம் பாயில் ஆகட்டும். கொஞ்ச நேரம் பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக இந்த சூப் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சூப் வந்து இதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. நல்லா இதில் வந்து கொஞ்சம் பாயில் ஆகணும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நம்ம கலர் விட்டுருங்க. இது நல்லாவே இந்த சூப்பும் அந்த கறியும் எல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். நல்லா கொதிக்கிற டைமில் இப்போ நான் இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் அரைச்சிட்டு வந்திருக்கனால ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டுடலாம். மீதியை வந்து நான் கொஞ்சமாக நிப்பாட்டிட்டேன். இது கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இதில் நல்லா குக் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. நல்லா அந்த தண்ணி சூப்பு நம்ம ஊற்றணும்ல, அதுக்கும் நல்லா வந்து கறி வேகிறதுக்கும் எல்லாமே சரியாக இருக்குது. நல்லாவே தண் கறி கூட நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு. இப்போ மீதியை வந்து நம்ம அந்த பொடியை வந்து பேலன்ஸ் நிப்பாட்டிட்டு இருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம கலர்னோம்னா அந்த பொடிக்கும் அதுக்கும் நல்லா வந்து மசாலாலாம் போய் நல்லா ஒட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கறி லீவ்ஸ் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுல்லையும் மாற்றிட்டேன். இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சைடிஷ் தான் சொல்ல முடியும். குழந்தைங்களுக்கு வந்து அந்த தொக்குலாம் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா பீஸ் பீஸாக எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க. உண்மையிலேயே சூப்பராகவே இருக்குது. நான் எதிர்பார்க்கறது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.